Tamil சினிமாவில் முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி அஞ்சுல அறிந்தும் அறியாமலும் அப்படின்ற ஒரு படத்தின் மூலமாகத்தான் அறிமுகமானார் நம்மளுடைய ஆர்யா அவர்கள். தமிழ் சினிமாவில் இப்போ வரைக்கும் பல படங்கள் நடிச்சிருந்தாலும் இன்னும் முன்னணி நடிகனாக வருவதற்கு ரொம்பவே முயற்சித்து வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. இன்னொரு பக்கம் தமிழ் சினிமாவில் வந்த முதல் படத்திலேயே அடுத்த சிம்ரன் அப்படின்னு எல்லாராலையுமே பாராட்ட பெற்றவங்க தான் நம்மளுடைய சாயிஷா அவர்கள். இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து கஜினிகாந்த் அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் நடிச்சிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் கெமிஸ்ட்ரி ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சாம். அது மட்டும் இல்லை, இந்த படக்குழுவினர் எல்லாருமே அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. I think அவங்கெல்லாம் லவ் பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி சந்தேகம் வருது அப்படின்ற மாதிரி கோடம்பாக்கம் முழுக்க வந்துட்டு பரப்பி விட்டுருந்தாங்களாம். தற்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க பரப்பின செய்தி உண்மையாக மாறி இருக்கான். ஆர்யாவுக்கு முப்பத்தெட்டு வயசு ஆகுது. அவங்க வீட்டில் வந்துட்டு ரொம்ப தீவிரமாக பொண்ணு தேடி வந்துட்டு இருக்காங்க. இன்னும் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராகவும் வரல. இன்னொரு பக்கம் சாயிஷாவுக்கு பட வாய்ப்புகள் எதுவும் சரியாக வர்றது கிடையாதுங்க. என்னதான் அடுத்த சிம்ரன் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அவங்களுக்கு பட வாய்ப்புகள் வராததுனால அவங்க வீட்லையும் வந்துட்டு மாப்பிள்ளை தேடி வந்துட்டு இருக்காங்களாம். இந்நிலைமையில தான் இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு காப்பான் அப்படின்ற படத்தில் வந்துட்டு சூர்யா கூட நடிக்கிறதுக்கு கமிட் ஆயிருக்காங்க. இந்த ஷூட்டிங் வெளிநாட்டில் நடைபெறும்போது இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஒன்றா தான் ரூமில் தங்கி இருந்து வந்துட்டு இருக்காங்களாம். இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ரொம்ப டீப்பாக லவ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு காப்பான் படக்குழுவினர் பேசி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு பேருடைய வீட்டாருக்கும் வேற இது தெரிஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது நிச்சயதார்த்தம் வைக்கிற அளவு கூட போகும் அப்படின்ற மாதிரி பேசி வந்துட்டு இருக்காங்க. இதை வைத்து பார்க்கும்போது நம்ம சாயிஷாவுக்கும் ஆர்யாவுக்கும் இந்த வருடத்திலேயே திருமணம் நடப்பதற்கு பல வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் கோடம்பாக்கத்தில் பேசி வந்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு நம்மளுடைய ஆர்யாவுக்கு கல்யாணம் அப்படின்ற ஒரு செய்தி நம்ம எல்லா காதிலும் கேட்க தாங்க போகுது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.